அனைவருக்கும் வணக்கம். சாரி, உங்கள் யாருக்கும் தீபாவளி வாழ்த்து கூட சொல்ல முடியல. ஏன்னா நிறைய விஷயங்கள் அன்எக்ஸ்பெக்டடாக நடந்துருச்சு. So lot of back and forth. Anyway, late ஆனாலும் இனிய தீபாவளி நாள் வாழ்த்துக்கள். எல்லோரும் தீபாவளியை சிறப்பாக சேஃபாக கொண்டாடிப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த வாழ்த்துக்களோடவே இன்னைக்கு கதைக்கான ஆரம்பத்தை பார்த்துடலாம். இது வருஷம் 2011, மாதம் செப்டம்பர். குஜராத் மாநிலத்தில் இருக்கிற ஜுனாகத் நகரம். அங்கே இருக்கிற அரசு மருத்துவமனையில் அது ஒரு சாதாரண நாள் மாதிரி தான் ஆரம்பிச்சது. தலாசீமியா நோயால் பாதிக்கப்பட்ட பல குழந்தைங்க மாசா மாதம் ரத்த மாற்று சிகிச்சைக்காக அங்கே வந்துட்டு இருந்தாங்க. அது என்ன நோய் தானே கேட்குறீங்க? அதை டீட்டெயில்டாக இன்னும் கொஞ்சம் நேரத்தில் பார்த்துடலாம். பட் இன் சம்மரி பார்த்தீங்கன்னா, முன்னாடியே சொன்னது போல் பல குழந்தைங்க மாதம் மாதம் அந்த ரத்த மாற்று சிகிச்சைக்காக அங்கே வந்து தான் ஆகணும். ஏன்னா அவங்களோட உயிருக்கான ஆதாரமே அந்த சிகிச்சை தான். ஆனால் அந்த செப்டம்பர் மாதம் மொதல் வாரத்தில் ஒரு குழந்தைக்கு செஞ்ச வழக்கமான பரிசோதனையோட முடிவு ரொம்ப அதிர்ச்சியானதாக இருக்குது. அந்த குழந்தைக்கு HIV தொற்று இருக்கிறது உறுதி செய்யப்படுது. என்ன ப்ரோ சொல்கிறீங்க, குழந்தைங்களோட பிளட்டில் ஹெச்ஐவியா அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. நீங்கள் எப்படி ஷாக் ஆனீங்களோ அதே போல தான் நானும் இந்த கேஸை பற்றி படிக்கும்போது ஷாக் ஆனேன். இதை கேட்டதும் நமக்கு இவ்வளோ ஷாக் இருக்கே, பெற்றோர்களுக்கு எப்படி இருக்கும்? அவங்க தலையில் இடியே விழுந்த மாதிரி இருந்தது. இது எப்படி பாசிபிள்? எங்கள் ரெண்டு பேருக்கும் we are good, அப்போ குழந்தைக்கு மட்டும் எப்படி வருதுன்னு அவங்க கதற ஆரம்பித்தாங்க. இது ஏதோ ஒரு தனிப்பட்ட நிகழ்வுன்னு மருத்துவர்கள் நினச்சிக்கிட்டு இருக்கும்போது அடுத்த வாரத்தில் இன்னொரு குழந்தைக்கு HIV தொற்று உறுதியாச்சு. அதுக்கு அடுத்த வாரம் இன்னும் சில குழந்தைகள். மருத்துவமனையில் ஒரு விதமான பீதி பரவ ஆரம்பிச்சது. இது நிச்சயம் தற்செயலாக நடக்கலை, இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு மிகப்பெரிய தவறு நடந்திருக்கும் அப்படிங்கிறது அப்போதான் எல்லாருக்கும் புரிய ஆரம்பிச்சது. செப்டம்பர் மாத கடைசியில் அந்த மருத்துவமனையில் சிகிச்சை எடுத்த எல்லா தலாசிமியா குழந்தைகளுக்கும் HIV பரிசோதனை செய்ய உத்தரவு போட்டாங்க. வந்த முடிவுகள் மொத்த இந்தியாவையே உலுக்குச்சு. 1 இல்லை 2 இல்லை, மொத்தம் 32 குழந்தைகள், 5லிருந்து 10 வயசுக்குள்ள இருக்கிற 32 அப்பாவி குழந்தைகள் ஒரே மாசத்துல ஒரே மருத்துவமனையில் எல்லாருக்கும் HIV தொற்று. இது விபத்து இல்லை, ஒரு அப்பட்டமான அலட்சியம், ஒரு கிரிமினல் குற்றம். நம்பி வந்தவங்களோட வாழ்க்கையில் விளையாடிட்டாங்க. இந்த குழந்தைங்களுக்கு ஏற்கனவே தலாசிமியாங்கிற நோயோட போராடிட்டு இருக்காங்க. அவங்க உயிர் வாழ்றதே மாசம் மாசம் கிடைக்கிற அந்த ரத்தத்தை பொறுத்து தான். பட் உயிரை காக்கணும்னு நம்பி ஏத்தின அதே ரத்தம் அவங்களுக்கு இன்னொரு கொடுமையான நோயை கொடுத்துருச்சு. இந்த செய்தி வெளியே வந்ததும் BBC, NDTVன்னு எல்லா ஊடகங்களும் ஜுனாகத்தை நோக்கி படையெடுத்தாங்க. பாதுகாப்பான ரத்தம் கொடுக்க வேண்டிய மருத்துவமனையில் எப்படி இவ்வளவு பெரிய தவறு நடந்தது? இந்த கேள்விதான் இந்தியா முழுக்க எதிரொலிச்சது. பொதுவாக ரத்த வங்கிகளில் தானமாக வழங்குற ஒவ்வொரு யூனிட் ரத்தத்தையும் HIV, ஹெப்படைட்டிஸ்னு பல நோய்களுக்காக பரிசோதிக்கணும். இதுதான் அடிப்படை விதி. ஆனால் இங்கே அந்த விதிகள் காத்துல பறக்க விடப்பட்டிருக்கு. இந்த மாபெரும் ஊழல்னே சொல்லலாம். இதுக்கு யார் காரணம்? சட்ட போராட்டம் என்னாச்சு? இந்த சம்பவம் நடந்து கிட்டத்தட்ட 14 வருஷம் ஆயிடுச்சு. இன்னைக்கு அந்த குழந்தைங்களோட நிலைமை என்ன?
இதை தான் இன்னைக்கு முழுசாக பார்க்க போகிறோம். அந்த செப்டம்பர் 2011 உண்மையிலேயே என்னதாச்சு, வாங்க பார்க்கலாம். போன அத்தியாயத்தில் தலாசீமியா அப்படின்னு பேசணும். அப்படின்னா அது என்ன நோய்? சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா இது ஒரு பரம்பரை இரத்த குறைபாடுன்னு சொல்லலாம். ஒரு நிமிஷம் கற்பனை பண்ணி பாருங்க. நம்ம உடம்பு அப்படிங்கிறதே ஒரு பெரிய நகரம். இந்த நகரத்தில் இருக்கிற கோடிக்கணக்கான வீடுகளுக்கு செல்ஸ்ன்னு சொல்லலாம். ஆக்சிஜன் அப்படிங்கிற சாப்பாட்டை கொண்டு போகிற டெலிவரி ட்ரக் தான் நம்மளோட ரத்த சிவப்பணுக்கள், அதாவது ரெட் பிளட் செல்ஸ். அந்த ட்ரக்கில் சாப்பாடு பொட்டலங்களை வச்சு எடுத்துகிட்டு போகிற கண்டெய்னர் தான் ஹீமோகுளோபின். இந்த தலாசீமியா இருக்கிறவங்களுக்கு இந்த டெலிவரி சிஸ்டத்தில் தான் பிரச்சனை. ஒன்று, அவங்க உடம்புல போதுமான அளவு டெலிவரி ட்ரக்ஸ், அதாவது சிவப்பணுக்கள் உற்பத்தி ஆகாது. அப்படி இல்லைன்னா அந்த ட்ரக்கில் இருக்கிற கண்டெய்னர், அதாவது ஹீமோகுளோபின் உடஞ்சி போயிருக்கும். அதனால் சரியான உணவுப் பொட்டலங்கள், அதாவது ஆக்சிஜனை எடுத்துகிட்டு போக முடியாது. ஆக்சிஜன் சப்ளை சரியா இல்லைன்னா அந்த நகரம், அதாவது நம்ம உடம்பு என்னாகும்? சோர்ந்து போயிடும். அதையே தான் தலாசீமியா நோயாளிகளும் அனுபவிக்கிறாங்க. கடுமையான இரத்த சோகை, அனிமிக்குன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அது. அப்புறம் பயங்கரமான சோர்வு, மூச்சு திணறல், வளர்ச்சி குறைபாடுன்னு அவங்க வாழ்க்கை ஒரு போராட்டமாகவே இருக்கும். அவங்களோட தோல் வெளிரி போய் கண்கள் மஞ்சளாயிடும், மண்ணீரல் வீங்கி வயிறு பெருசாயிடும். இது ஒரு தொற்றுநோய் கிடையாது. இது அப்பா அம்மா கிட்ட இருந்து குழந்தைகளுக்கு வர ஒரு மரபணு குறைபாடு, ஜெனட்டிக்கல் டிஸார்டர். அப்பா அம்மா ரெண்டு பேருமே தலாசிமியா மைனர் அப்படின்னு சொல்லப்படுற குறைபாடுள்ள மரபணுவோட கேரியர்கள் இருந்தால் அவங்களுக்கு பிறக்கிற குழந்தைகளுக்கு 25% தலாசிமியா மேஜர் அப்படிங்கிற தீவிரமான நோய் வர வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. கேரியராக இருக்கிறவங்களுக்கு எந்த பாதிப்பும் தெரியாது. அவங்க சாதாரண வாழ்க்கை வாழலாம். கொடுமையான விஷயம் என்னன்னா, இந்தியா தான் உலகத்தோட தலாசிமியா நகரம்னு சொல்லப்படுது. நம்ம நாட்டில் மட்டும் கிட்டத்தட்ட 4 கோடி பேர் இந்த நோயோட கேரியர்ஸாக இருக்காங்க. ஒவ்வொரு வருஷமும் 10,000க்கும் மேற்பட்ட குழந்தைகள் தலாசீமியா மேஜர் நோயோட பிறக்கிறாங்க. குறிப்பாக குஜராத், பஞ்சாப், மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்களில் சிந்தி, லோஹோனா இந்த மாதிரி சமூகங்களுக்கு மத்தியில் இந்த நோயோட தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. இதனால தான் குஜராத்தில் இந்த மாதிரியான நோயாளிகள் அதிகம் இருக்காங்க. இப்போ ஜுனாகத்தில் பாதிக்கப்பட்ட அந்த 32 குழந்தைகளோட நிலைமைக்கு வருவோம். அவங்க எல்லோரும் தலாசீமியா மேஜர் நோயாளிகள். இவங்களுக்கு இருக்கிற ஒரே ஒரு சிகிச்சை வாழ்நாள் முழுக்க தொடர்ச்சியாக ரத்தம் ஏற்றுறது மட்டும்தான். அதாவது மாதம் ஒரு தடவையோ, சில சமயம் 15 நாளைக்கு ஒரு தடவையோ மருத்துவமனைக்கு வந்து புது ரத்தத்தை உடம்புல ஏற்றிக்கணும். அப்போத்தான் அவங்களால உயிர் வாழ முடியும். இப்படி இருக்கிற ஒரு 5-6 வயசு குழந்தைங்களோட வாழ்க்கையை யோசிச்சு பாருங்க. மாசம் மாதம் ஊசி, மருந்து, ரத்தம். மற்ற குழந்தைகள் மாதிரி ஓடி ஆட விளையாட முடியாது. ஸ்கூலுக்கு அவ்வளோ ரெகுலராக போக முடியாது. பெற்றோர்களோட நிலைமை இன்னும் மோசம். ஒவ்வொரு மாதமும் என் குழந்தைக்கு இந்த மாதம் ரத்தம் கிடைக்குமா அப்படிங்கிற பதட்டத்தோடவே வாழணும்.
கூலி வேலைக்கு போகிற ஒரு அப்பா தான் குழந்தைய மருத்துவமனைக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்காக ஒரு நாள் வேலையை விடணும். அங்கே போனால், சாரி சார், உங்கள் குழந்தையோட பிளட் குரூப்புக்கு இப்போ கையிருப்பில் இல்லை அப்படின்னு ஒரு பதில் வந்தால் அவங்க மனசு என்ன பாடுபடும்? எங்கே போவாங்க? யார்கிட்ட கேட்பாங்க? ஜுனாகத்தில் பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் எல்லாமே ஏழைங்க. அவங்களுக்கு அரசு மருத்துவமனைகள் மட்டும்தான் ஒரே புகலிடம். அரசு மருத்துவமனைகள்னு சொன்னோடனே ஒரு சின்ன இன்சிடென்ட் ஞாபகத்துக்கு வருது. ரீசெண்டாக ஜிஹெச்சுக்கு போயிருந்தேன். அப்போது எனக்கு முன்னாடி இருந்த ஒரு பேஷண்ட், ஒரு 20 வயசு இருக்கும்னு நினைக்கிறேன், 20-22 வயசு இருக்கும் மேக்ஸிமம். அந்த பையன் அந்த டாக்டர்கிட்ட தனக்கு பூனை கடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். அந்த டாக்டருக்கு மேபி ஒரு 35 வயசு மேக்ஸிமம் அவ்வளோதான் இருக்கும். அவங்க ஒரு லேடி டாக்டர். அந்த டாக்டர் எப்போ பூனை கடிச்சதுன்னு கேட்டாங்க. அவன் நேத்தி கடிச்சது அப்படின்னு சொல்றான். அந்த டாக்டருக்கு அவ்வளோ கோவம் வந்தது. எப்பா கொஞ்சமாவது அறிவு இருக்கா, பூனை கடிச்சா வித்தின் 24 ஹவர்ஸ்க்குள்ள இன்ஜெக்ஷன் போட்டுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த பையனும் இல்லைங்க என் ஃப்ரெண்ட்ஸ் வந்து அந்த மாதிரிலாம் இன்ஜெக்ஷன் போட தேவையில்லைன்னு சொன்னான் அப்படின்னு சொன்னோடனே, அவன் ஒரு முட்டாள் நீ ஒரு முட்டாள் அப்படின்னு சொல்லி டாக்டர் கண்ணா பின்னான்னு திட்டினாங்க. இதில் நான் சொல்ல வர பாயிண்ட் என்ன அப்படின்னா, எவ்வளோ கேரிங் இருந்தால் ஒரு டாக்டர் அவ்வளோ உரிமை எடுத்துக்கிட்டு அந்த பையனை திட்டுவாங்க. அதுவும் ஒரு ஜிஹெச்சில். பார்க்குறதுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஒரு அக்கா தன்னோட தம்பி எப்படி திட்டுவாங்களோ அந்த மாதிரி திட்டினாங்க. இமீடியட்டாக மருந்து எழுதி கொடுத்தாங்க. மோர் தென் 24 ஹவர்ஸ் ஆயிடுச்சு, ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கும் சில எக்ஸ்ட்ரா இன்ஜெக்ஷன் எழுதி கொடுத்தாங்கன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா அடிஷ்னலாக அந்த ஷீட்டில் ஏதோ எழுதிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் காயான இடத்துல என்ன மாதிரியான மருந்து போடணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் மருந்து எழுதி கொடுத்துட்டு இருந்தாங்க. நம்ம ஊர் ஜிஹெச்எல் உண்மையிலேயே சூப்பர் தான். அதுலேயும் குறிப்பாக என்னோடய ஒய்ஃபோட ஊர், அவங்களோட அப்பாவோட ஊரும் சரி, அம்மாவோட ஊரும் சரி. அப்பாவோட ஊரில் ஒரு ப்ரைமரி ஹெல்த் சென்டர் இருக்குது. அவ்வளோ ஃப்ரெண்ட்லியாக அவ்வளோ நல்லா ட்ரீட் பண்ணுவாங்க. அம்மாவோட ஊரில் இருக்கிற அந்த ஜிஹெச் நீங்கள் ஜிஹெச்னே சொல்ல மாட்டீங்க. அவ்வளோ நீட்டாக இருக்கும், அவ்வளோ ஹைஜீனிக்காக இருக்கும், அவ்வளோ கேரிங்காக பார்த்துப்பாங்க. சொல்லப்போனால் அந்த ஏரியாவில் ஹையஸ்ட் சுகப்பிரசவங்கள் அந்த ஜிஹெச்சில் தான் நடந்ததாக சொல்கிறாங்க. Much more than the private hospital. Anyway, நம்ம கதைக்கு வருவோம். எங்கே இருந்தோம்? கரெக்ட், இவங்க எல்லாம் அரசு மருத்துவமனைக்கு தான் போவாங்கன்னு பார்த்தோம். ஏன்னா அங்கே தான் இலவசமாக ரத்தம் கிடைக்கும். அந்த நம்பிக்கையில் தான் இந்த 2011வது வருஷம் செப்டம்பர் மாதமும் குழந்தைகளை கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. ஆனால் உயிரை காக்கும்னு அவங்க நம்பின அந்த ரத்தம் அவங்க வாழ்க்கையை அழிக்கப் போகுதுன்னு அவங்களுக்கு அப்போ தெரியாது. தலாசீமியாவுக்கு எதிரான அவங்களோட அன்றாட போராட்டமே ஒரு பெரிய போர்க்களம். அந்த போர்க்களத்தில் அவங்கள நம்பினவங்களே அவங்களுக்கு எதிராக HIV அப்படிங்கிற புது எதிரியை அவங்க உடம்புக்குள்ள அனுப்பிட்டாங்க. இவ்வளோ பெரிய துரோகம், இவ்வளோ பெரிய அலட்சியம் எப்படி நடந்தது? பொதுவாக ஒரு குற்றம் நடக்கும்போது அந்த குற்றத்துக்கான காரணத்தை தேடி போனால் அது ஒரே ஒரு இடத்துல மட்டும் நிற்காது. பல இடங்கள், பல மனிதர்கள், பல தவறுகள்னு அது ஒரு செயின் மாதிரி நீண்டுக்கிட்டே போயிட்டுருக்கும். ஜுனாகத்தோட சம்பவத்திலையும் அப்படிதான். அந்த சங்கிலியோட முக்கியமான 2 கண்ணிகள்னு பார்த்தா, ஜுனாகத் அரசு மருத்துவமனையும் சர்வோதயா இரத்த வங்கியும். இப்போ நம்ம அந்த இடங்களுக்கு ஒரு பயணம் போகலாம். ஜுனாகத் குஜராத் மாநிலத்தோட சௌராஷ்டிரா பகுதியில் இருக்கிற ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நகர். கிர்னார் மலைகளோட அடிவாரத்தில் அமைஞ்சிருக்கிற இந்த ஊர் பழங்கால கோட்டைகளுக்கும் நவாபுகளோட அரண்மனைகளுக்கும் பெயர் போனது. ஆனால் 2011 செப்டம்பருக்கு அப்புறம் அந்த ஊரோட அடையாளம் இந்த மருத்துவ சம்பவத்தோட ஒட்டிக்கிச்சு. இந்த நகரத்தோட மையப்பகுதியில் தான் ஜுனாகத் அரசு மருத்துவமனை செயல்பட்டுட்டு வந்தது. சுத்துப்பட்டில் இருக்கிற கிராமங்களில் வாழும் ஏழை எளிய மக்களுக்கு இந்த மருத்துவமனை தான் ஒரே நம்பிக்கை. நூற்றுக்கணக்கான படுக்கை வசதிகளோட பல துறைகளுக்கான சிகிச்சைகளை இது வழங்கிட்டு இருந்தது. இது தலாசீமியா நோயாளிகளுக்காகவே ஒரு தனிப்பிரிவும் செயல்பட்டுட்டு இருந்தது. மாசா மாசம் கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட தலாசீமியா குழந்தைகள் இங்கே வந்து சிகிச்சைக்கு வந்துட்டு போகிறாங்க. ரைட், இது என்ன ஸ்ட்ரக்சர்னு புரிஞ்சிருச்சு. அடுத்து பொதுவாக ஒரு அரசு மருத்துவமனையோட இரத்த தேவை எப்படி பூர்த்தி செய்யப்படும்னு பார்க்கலாம். முதல்ல அந்த மருத்துவமனைக்குள்ளேயே ஒரு இரத்த வங்கி இருக்கும், அதாவது பிளட் பேங்க். அங்கே வாலண்டியர்ஸ் மூலமாக ரத்தம் சேகரிக்கப்பட்டு நோயாளிகளுக்கு கொடுக்கப்படும். பட் தேவை அதிகமாகும் போதோ அல்லது ஒரு குறிப்பிட்ட இரத்த வகை கையிருப்பு இல்லாத போதோ அரசு அங்கீகாரம் பெற்ற தனியார் இரத்த வங்கிகள்லேருந்து ரத்தத்தை வாங்கிப்பாங்க. இது ஒரு நார்மல் ப்ரொசீஜர். ஜுனாகத் அரசு மருத்துவமனையும் இதே நடைமுறையைத்தான் பின்பற்றியிருக்காங்க. அவங்களோட உள் ரத்த வங்கியில் இல்லாமல் பல தனியார் ரத்த வங்கிகள்கிட்ட இருந்தும் அவங்க ரத்தத்தை வாங்கிட்டு இருந்தாங்க. இதில் ரொம்ப முக்கியமான சர்ச்சைக்குரிய ஒரு ரத்த வங்கி தான் நம்ம முன்னாடி பேசின சர்வோதய ரத்த வங்கி. இதில் ஒரு சின்ன ட்விஸ்ட் இருக்கு. இந்த சர்வோதய ரத்த வங்கியை யார் நடத்திட்டு இருந்தாங்கன்னு தெரியுமா? அந்த காலகட்டத்தில் ஜுனாகத் தொகுதியோட பிஜேபி சட்டமன்ற உறுப்பினராக இருந்த திரு மகேந்திர மஷ்ரோ அப்படிங்கிறவர் தான். பாருங்க, ஒரு பக்கம் அவர் மக்கள் பிரதிநிதி, இன்னொரு பக்கம் அவரோட நிர்வாகத்துக்கு கீழே இருக்கிற ஒரு ரத்த வங்கி அரசு மருத்துவமனைக்கு ரத்தத்தை விநியோகம் பண்ணிக்கிட்டு இருக்கு. இதுவே ஒரு பெரிய கான்ஃப்ளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட், அதாவது தமிழில் நலன் முரண்பாடுன்னு சொல்லலாம். ஒரு அரசியல்வாதி ரன் பண்ணிக்கிட்டு இருக்கிற ஒரு அமைப்போட அரசு ஒப்பந்தத்தில் ஈடுபடும் போது அங்கே வெளிப்படைத்தன்மை இருக்குமா, விதிகள் சரியாக பின்பற்றப்படுமா அப்படிங்கிற கேள்வி ரொம்ப இயல்பாகவே எழும். அதனால தான் இது கான்ஃப்ளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்னு சொன்னது. 2011வது வருஷம் செப்டம்பர் மாதத்துக்கு முன்னாடி வரைக்கும் இந்த மருத்துவமனையில் எல்லாமே நார்மலாக தான் நடந்துட்டு இருந்திருக்கு. காலையில் பெற்றோர்கள் குழந்தைகளை கூட்டிகிட்டு வராங்க, தலாசெமியா வார்டுக்கு அட்மிட் பண்ணுவாங்க. மருத்துவர்கள் அவங்களுக்கு தேவையான ரத்தத்தை ரத்த வங்கியில இருந்து வரவழைப்பாங்க. ரத்தம் ஏற்றப்பட்டதும் சாயங்காலம் வீட்டுக்கு அனுப்பிடுவாங்க. இது ஒரு ரொட்டீன். ஆனால் அந்த ரொட்டீனுக்கு பின்னாடி உயிரை பறிக்கிற ஒரு மிகப்பெரிய அலட்சியம் மறைஞ்சிருக்கும் அப்படின்னு அந்த சமயத்தில் யாருமே நினைக்கல. மருத்துவ நிர்வாகம், ரத்த வங்கி நிர்வாகம், அரசு அதிகாரிகள்னு ஒரு பெரிய கட்டமைப்பு அதோட அடிப்படை கடமையிலிருந்து தவறினாங்க. அரசு மருத்துவமனையோட ரத்த வங்கி அதிகாரி, அதாவது அந்த பிளட் பேங்க் ஆஃபீஸர் இருக்கார் இல்லைங்களா, அவர் ரத்த வங்கிகள்கிட்ட வர்ற ரத்த பைகளை, பிளட் பேக்ஸ், அதை மறுபரிசோதனை பண்ணியே தான் ஆகணும். அது ஒன் ஆஃப் the rule. அந்த ரத்தம் பாதுகாப்பானது தானா அப்படின்னு உறுதி பண்ணதுக்கு அப்புறம்தான் நோயாளிகளுக்கு செலுத்தணும். ஆனால் இங்கே அது நடந்ததான்னு கேட்டால் சர்வோதய ரத்த வங்கியில் தானமாக வாங்குற ஒவ்வொரு யூனிட் ரத்தமும் அரசாங்கம் சொல்லி இருக்கிற 5 கட்டாய பரிசோதனைகள், அதாவது HIV, hepatitis B, C etcetera, இது எல்லாம் உட்படுத்தப்பட்டதா அப்படிங்கிறது அடுத்த கேள்வி. அந்த செப்டம்பர் மாதத்தில் இந்த 2 இடங்கள்லையும் தான் அந்த 32 குழந்தைகளோட கையெழுத்தை மாற்றின அந்த கொடூரமான தவறு நடந்திருக்கு. எங்கே, எப்படி, யார் அந்த தவறை பண்ணாங்க? வாங்க பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி இந்த விஷயம் எப்படி வெளியே வந்தது அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்த்துடலாம். செப்டம்பர் 2011 முதல் வாரம், ஒரு 5 வயசு மதிக்கத்தக்க ஒரு பெண் குழந்தை வழக்கமான இரத்த மாற்று சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு வராங்க. சிகிச்சை முடிஞ்சு சில வழக்கமான பரிசோதனைக்காக அந்த குட்டி பாப்பாவோட ரத்தத்தை ஆய்வகத்துக்கு அனுப்புகிறாங்க. 2 நாள் கழிச்சு அந்த ரிப்போர்ட் வருது. அதை கையில் வாங்கின ஜூனியர் டாக்டருக்கு ஒரு நிமிஷம் இதயமே நின்று போகுது. அதுதான் நம்ம முன்னாடி சொன்ன HIV positive அப்படிங்கிறது. அவங்களால நம்ப முடியல. சரி, இது ஏதோ லேபில் கண்டது தவறாக தான் இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டாங்க. அந்த குழந்தையோட அப்பா ஒரு கூலி தொழிலாளி. அவரை கூப்பிட்டு உங்கள் 2 பேரோட ரத்தத்தையும் பரிசோதிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பெற்றோர்கள் பயந்துட்டாங்க. ஏன் டாக்டர், என் பொண்ணுக்கு என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. மருத்துவர் டைரெக்டாக விஷயத்த சொல்லாமல், ஏன்னா சொல்ல மாட்டாங்க இல்லையா, சும்மா ரொட்டீன் செக்கப் தான் சொல்லிட்டு சமாளிச்சிருக்காங்க. 2 நாள் கழித்து பெற்றோர்களோட ரிப்போர்ட்டும் வந்திருக்கு. அங்கே நெகட்டிவ். இப்போது மருத்துவருக்கு குழப்பம் அதிகமாயிடுச்சு. அம்மாவுக்கோ அப்பாவுக்கோ HIV கிடையாது, பட் குழந்தைக்கு மட்டும் இப்படி வந்திருக்கோம். மருத்துவமனையோட மூத்த மருத்துவர்கள் கூடி பேசுகிறாங்க. ஒருவேளை இது ஏதாவது ஒரு தனிப்பட்ட நிகழ்வு காரணமாக வேற எங்கேயாவது அந்த குழந்தைக்கு ஊசி போட்டு எக்ஸட்ரா எக்ஸட்ரா பரவி இருக்கலாம் அப்படின்னு சமாதானம் சொல்லிட்டு ஒரு ஃபைலை மட்டும் எடுத்து தனியாக வச்சுட்டாங்க. அதாவது அந்த பர்டிகுலர் ஃபைலை. அடுத்து அதே செப்டம்பர் 2011 ரெண்டாவது வாரம், இப்போது இன்னொரு தலாசீமியா நோயாளி, இந்த பையன் ஒரு 7 வயசு பையன், அவனுக்கும் அதே மாதிரி வழக்கமான பரிசோதனை. அவனோட ரிப்போர்ட்லேயும் அதே மாதிரி வார்த்தைகள், HIV positive. இப்போது ஹாஸ்பிட்டலில் ஒரு விதமான சலசலப்பு ஆரம்பிச்சது. கண்டிப்பாக சம்திங் வியர்டு, இது ஒரு கோஇன்சிடென்ஸ் இல்லை, ஏதோ ஒரு இடத்துல எங்கேயோ ஒரு பெரிய தப்பு நடந்திருக்குது அப்படின்னு மெல்ல மெல்ல புரிய ஆரம்பிச்சது. இப்போது செப்டம்பர், அதே செப்டம்பர் 2011 மூன்றாவது வாரம். அந்த வாரம்தான் நரகத்தோட கதவுகள் முழுசாக திறந்துருச்சுன்னு சொல்லலாம். அந்த ஒரு வாரத்தில் மட்டும் அடுத்தடுத்து 5 குழந்தைகளுக்கு இதே மாதிரி HIV positive உறுதி செய்யப்பட்டிருக்கு. இப்போது ஹாஸ்பிட்டலில் ஒரு விதமான பீதி. ஜூனியர் டாக்டர்ஸ், நர்ஸ் எல்லாரும் பயந்து போயிருக்காங்க. பெற்றோர்களோட காதுக்கு இந்த விஷயம் எல்லாம் கசிய ஆரம்பிச்சது. என் குழந்தைக்கு ரத்தம் ஏத்துனதுல ஏதோ பிரச்சனை இருக்காமே, உண்மையான்னு அவங்க கேட்க ஆரம்பிச்சாங்க. மருத்துவமனை நிர்வாகம் இருக்கே, வாயே திறக்கல. ஒரு கட்டத்தில் சில தைரியமான பெற்றோர்கள், உள்ளூர் சமூக ஆர்வலர்கள் இவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து மருத்துவமனையோட டீனை முற்றுகையிடுறாங்க. என்ன நடக்குதுங்க?
எங்க குழந்தைங்களுக்கு என்னாச்சு, உண்மையை சொல்லுங்கன்னு சத்தம் போடுறாங்க. நிலைமை கைமீறி போனதை உணர்ந்த மருத்துவமனை நிர்வாகம் ஒரு அவசர முடிவு எடுத்திருக்காங்க. இப்போ செப்டம்பர் 2011 கடைசி வாரம் அந்த அதிரடி அறிவிப்பு வெளியாகுது. ஜுனாகத் அரசு மருத்துவமனையில் கடந்த சில மாதங்களா இரத்த மாற்று சிகிச்சை பெற்ற எல்லா தலாசீமியா நோயாளிகளும் உடனடியா HIV பரிசோதனை பண்ணிக்கங்க அப்படின்னு. இந்த அறிவிப்பை கேட்டதும் நூற்றுக்கணக்கான பெற்றோர்கள் அடி வயிற்றுல நெருப்பை கட்டிக்கிட்டு ஹாஸ்பிட்டலை நோக்கி ஓடி வந்தாங்க. ஒவ்வொருத்தர் முகத்திலையும் பயம், ஒவ்வொருத்தர் மனசுலையும் ஒரு பிரார்த்தனை, என் குழந்தைக்கு எதுவும் ஆயிருக்கக்கூடாதுன்னு. அடுத்த சில நாட்கள் ஜுனாகத் மருத்துவமனை ஒரு பொற்களம் மாதிரி இருந்தது. வரிசையில் நிற்கிற குழந்தைகள், அழுதுகிட்டே ரத்தத்தை கொடுக்க வெளியே பதட்டத்தோட காத்திருக்கிற பெற்றோர்கள். ஒவ்வொரு நாளும் முடிவுகள் வர வர மருத்துவமனையோட மரண ஓலம் அதிகமாயிட்டே இருந்திருக்கு. அக்டோபர் முதல் வாரத்தில் இறுதி எண்ணிக்கை அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படுது. 1 2 இல்லை, மொத்தம் 32 குழந்தைகள், 32 அப்பாவி தலாசீமியா நோயாளிகள் அவங்க உயிர் வாழ நம்பி இருந்த அதே மருத்துவமனையால் HIV தொற்றுக்கு ஆளாயிருக்காங்க. இந்த செய்தி வெளியானதும் அது குஜராத் மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த இந்தியாவையே உலுக்குச்சு. பெற்றோர்கள் கதறினாங்க, மருத்துவமனையை சூறையாடினாங்க. ஊடகங்கள் இந்த செய்தியை தலைப்புச் செய்தியாக வெளியிட்டது. Blood of shame, death of syringe இப்படின்னு காரசாரமான விவாதங்கள் நடந்தது. நார்த் இந்தியா நியூஸ் சேனலை பார்த்து அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எப்படி அவங்க விவாதம் நடக்கும் அப்படின்னு. ஆனால் அந்த 32 குடும்பங்களுக்கு இது ஒரு நியூஸ் இல்லை, அது அவங்களோட வாழ்க்கை. இனி அந்த குழந்தைகள் வாழ்நாள் முழுக்க அந்த விஷத்தோட தான் போராடணும். இந்த சம்பவத்துக்கு அப்புறம் அக்டோபர் 2011 ஒரு உயர்மட்ட விசாரணை குழு அமைச்சது குஜராத் அரசாங்கம். அவங்களோட ஒரே நோக்கம் எப்படி இது நடந்தது, அந்த கேள்விக்கான பதிலை கண்டுபிடிக்கிறது மட்டும்தான். இப்போ நாமளும் அந்த விசாரணை குழுவோட சேர்ந்து பயணிக்க போகிறோம். பாருங்க, இந்தியாவில் இரத்த பாதுகாப்புக்கு ரொம்ப கடுமையான விதிகள் இருக்கு. தேசிய எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு அமைப்பு, அதாவது national AIDS control organisation NACO, ஒரு தெளிவான வழிகாட்டுதல் நெறிமுறை, அதாவது ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜரை வகுத்திருக்காங்க. அதன்படி எந்த ஒரு இரத்த வங்கியும் தானமாக பெற்ற ஒவ்வொரு யூனிட் ரத்தத்தையும் நோயாளிகளுக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி 5 தொற்று நோய்களை கட்டாயமாக பரிசோதிக்கணும். அது என்னென்னா HIV, hepatitis B, hepatitis C, அதாங்க மஞ்சக்காமாலை, மலேரியா, அதுக்கப்புறம் சிபிலிஸ். இந்த 5 டெஸ்ட்டையும் செஞ்சதுக்கு அப்புறம் பாதுகாப்பானதுன்னு சர்டிஃபிகேட் கொடுத்ததுக்கு அப்புறம்தான் அந்த இரத்தப்பையை வெளியே அனுப்பணும். இதுதான் ரூல். இதில் எந்த விதமான காம்ப்ரமைஸும் கிடையாது. சரி, இந்த அளவுக்கு ஒரு பாதுகாப்பு சுவர் இருக்குது அப்படின்னா அது எப்படி உடைஞ்சது? விசாரணைக்குழு தங்களோட விசாரணையை ஒரே நேரத்தில் 2 இடங்கள்ல இருந்து ஆரம்பிச்சாங்க. ஒன்று சர்ச்சைக்குரிய அந்த சர்வோதய ரத்த வங்கி, இன்னொன்று ஜுனாகத் அரசு மருத்துவமனையோட உள் ரத்த வங்கி. அதிகாரிகள் சர்வோதய ரத்த வங்கிக்குள்ள நுழைஞ்சதும் அங்க பார்த்த விஷயங்கள் அவங்கள வரைய வச்சுது. அதில் நம்பர் 1, அங்க இருந்த ரெக்கார்ட்ஸ் மற்றும் லாக் புக்கில் ஒரே குளறுபடி தான். எந்த தேதியில யார்கிட்ட இருந்து ரத்தம் வாங்கினாங்க, அந்த ரத்தத்தை என்னைக்கு பரிசோதனை பண்ணாங்க, அதோட முடிவு என்னென்ன அப்படிங்கிற அடிப்படை தகவல்கள் கூட சரியாக பதிவு செய்யப்படலை. பல பக்கங்கள் கிழிக்கப்பட்டிருந்தது. அநேகமாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எஸ், இந்த மாதிரி ஒரு விசாரணைக்குழு வச்ச உடனே ஆட்கள் எஸ்கேப் ஆகிறதுக்காக அந்த பக்கங்களை கிழிச்சிட்டாங்க. அது தவிர ஒரு சில இடங்களில் திருத்தங்கள் செய்யப்பட்டிருந்தது. இதுவே கண்டிப்பாக தப்பு நடந்திருக்கு, அதை மூடி மறைக்க முயற்சி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதுக்கான ஃபஸ்ட் எவிடன்ஸாக அமைஞ்சது. அடுத்த அதிர்ச்சி, அவங்க பயன்படுத்தின பரிசோதனை கருவிகள், அதாவது டெஸ்டிங் கிட்ஸ். எலிசா அப்படிங்கிற முறையில் தான் அப்போது இந்த டெஸ்ட்டுகளை பண்ணாங்க. ஆனால் விசாரணையில் காலாவதியான, அதாவது எக்ஸ்பயர்ட் அல்லது குவாலிட்டி கம்மியான மலிவு விலையில் கிடைச்ச டெஸ்ட் கிட்டுகளை பயன்படுத்தியிருக்கலாம் அப்படிங்கிற சந்தேகம் எழுந்தது. செலவை குறைக்கிறதுக்காக சில சமயம் இந்த மாதிரி தவறுகள் நடக்கும். இங்கேயும் அது நடந்திருக்கலாம் அப்படின்னு அதிகாரிகள் சந்தேகப்பட்டாங்க. எப்பா, காஸ்ட் கட்டிங் எங்கெங்க பண்ணுறது ஒரு விவஸ்தை இல்லை. இதில் ஒரு படி மேலே என்னென்னா, சில யூனிட் ரத்தத்தை அவங்க டெஸ்டே பண்ணாமல் நெகட்டிவ்னு போலி சான்றிதழ் கொடுத்துருக்காங்கன்னு கூட குற்றச்சாட்டுகள் எழுந்தது. மூணாவது அதிர்ச்சி ரொம்ப முக்கியமானது. ப்ரொஃபஷனல் பிளட் டோனர்ஸ் இருப்பாங்க இல்லையா, அதாவது தொழில் முறையில் ரத்த கொடையாளிகள். என்ன ப்ரோ சொல்கிறீங்க, அப்படிலாம் இருக்காங்களான்னு கேட்குறீங்களா? இருக்காங்க. சில பேர் பணத்தை வாங்கிட்டு அதுக்காக பிளட் டொனேட் பண்ணுவாங்க. பட் இந்தியாவில் பணத்துக்காக ரத்தம் கொடுக்கறது சட்டப்படி குற்றம். ஆனால் பல தனியார் ரத்த வங்கிகள் இந்த சட்டத்தை மதிக்கிறதே இல்லை. சர்வோதய ரத்த வங்கிகளோட பதிவேடுகளை பார்த்ததுக்கு அப்புறம் திரும்ப திரும்ப ஒரே பேரில் ரத்த தானம் செஞ்சிருக்கிறது தெரிய வந்தது. இவங்க யாருன்னா சொன்னா ஷாக் ஆயிடுவீங்க. போதைக்கு அடிமையானவங்க, வறுமையில் வாடுறவங்க. 500 ரூபாய் 1000 ரூபாய்க்காக அடிக்கடி ரத்தம் கொடுத்துருக்காங்க. இவங்களுக்கு தொற்று நோய் கிருமிகள் இருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். குறிப்பாக இந்த போதைக்கு அடிமையானவங்க. இந்த மாதிரி ஆட்கள்கிட்ட இருந்து ரத்தத்தை வாங்கி எந்த பரிசோதனையும் செய்யாமல் அரசு மருத்துவமனைக்கு விற்றுருக்காங்க. சரிப்பா, தனியார் ரத்த வங்கி தப்பு பண்ணுச்சுன்னா அரசு மருத்துவமனை என்ன பண்ணிக்கிட்டு இருந்தது அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. ஆஸ் பர் the rule பார்த்தீங்கன்னா, அங்கே இருக்கிற ரத்த வங்கி அதிகாரி தனியார்கிட்ட இருந்து வாங்குற ஒவ்வொரு யூனிட் பிளட்டையும் நோயாளிக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக கிராஸ் வெரிஃபை பண்ணியிருக்கணும். அதாவது இன்னொரு வாட்டி கம்ப்ளீட் டெஸ்ட் பண்ணியிருக்கணும். இது அவரோட அடிப்படை கடமை. அதுவும் குறிப்பாக தலாசீமியா குழந்தைகள் மாதிரி வாழ்நாள் முழுக்க ரத்தம் ஏற்றுறவங்களுக்கு இந்த விஷயம் 100 டைம்ஸ் ரொம்ப கவனமாக பண்ணியிருக்கணும். பட் அது இங்கே நடக்கவே இல்லை. சர்வோதய ரத்த வங்கி ஒரு எம்எல்ஏ ஓடுது அப்படிங்கிறனாலையோ என்னவோ அவங்க கொடுக்குற சான்றிதழை அரசு மருத்துவ அதிகாரிகள் கண்ணை மூடிட்டு நம்பியிருக்காங்க. அவங்க பார்த்துப்பாங்க அப்படிங்கிற அலட்சியம். அந்த அலட்சியம் 32 குழந்தைகளோட வாழ்க்கையை காவு வாங்கிடுச்சு. விசாரணையில் அரசு மருத்துவமனையோட தலைமை மருத்துவரான civil surgeon doctor Anil Khanpara கூடவே ரத்த வங்கி அதிகாரி மேலேயும் நேரடியாக குற்றச்சாட்டு வைக்கப்பட்டது. விஷயம் இவ்வளவு தீவிரமானதும் குஜராத் உயர்நீதிமன்றம் தானாகவே முன்வந்து சூமோட்டோன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி தானாகவே முன் வந்து இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக்கிட்டாங்க. இது ஒரு மன்னிக்க முடியாத குற்றம். இதுக்கு காரணமானவங்க மேலே மரணத்தை விளைவிக்கக்கூடிய குற்றத்துக்கு இணையான வழக்கு பதிவு பண்ணுங்கன்னு அரசாங்கம் உத்தரவு போட்டது. இதன் பேரில் டாக்டர் அனில் கான்பரா உள்ளிட்ட சில ஊழியர்கள் மேலே ரொம்ப சிவியரான பிரிவின் கீழே எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இங்கே குற்றத்தை பண்ணது யாருன்னு பார்த்தீங்கன்னா, அது ஒரு தனிநபர் இல்லை, மொத்தமாக ஒரு கூட்டு சதி. இது only one part of the story தான். இப்போது குழந்தைங்க சைட்லேருந்து இந்த கதை என்னங்கிறத பார்க்கணும் இல்லையா? வாங்க அதையும் பார்த்துடலாம். இந்த குழந்தைங்களோட குடும்பங்கள் ஏற்கனவே ஒரு போராட்டத்தில் தான் வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. தலாசீமியா அவங்க வாழ்க்கையோட ஒரு பகுதியாகவே இருந்திருக்கு. மாதம் மாதம் ரத்தம் ஏற்றணும், இதெல்லாம் நம்ம ஏற்கனவே பார்த்தோம். இப்போது இந்த HIV தொற்று உறுதியானதுக்கு அப்புறம் அந்த 32 குழந்தைங்களோட வாழ்க்கை தலைகீழாக மாறிடுச்சு. தலாசீமியாவுக்காக மாதம் மாதம் ரத்தம் ஏற்றுறதுக்காக போனவங்க இப்போது ஹெச்ஐவியை கட்டுப்படுத்துறதுக்காக வாழ்நாள் முழுக்க ஆன்டி ரெட்ரோவைட்டல் தெரப்பி ARTன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரியான மாத்திரைகளை சாப்பிட்டாகணும். இந்த ART மாத்திரைகளுக்கு கடுமையான பக்க விளைவுகள் இருக்குது. வாந்தி, தலைவலி, சோர்வுன்னு அது ஒரு தனி நரகம். ஏற்கனவே தலாசீமியாவில் பலவீனமாக இருக்கிற அந்த பிஞ்சு உடம்புகள் இந்த சக்தி வாய்ந்த மாத்திரைகளை எப்படி தாங்கும்? சொல்லவே கஷ்டமாக இருக்குது. துரதிருஷ்டவசமாக எல்லா குழந்தைகளாலையும் இதை தாக்கு பிடிக்க முடியல. 2011 அடுத்த சில வருடங்களுக்குள்ள அந்த 32 குழந்தைகளில் கிட்டத்தட்ட 6ல இருந்து 8 குழந்தைகள் அடுத்தடுத்து மரணம் அடைஞ்சிட்டாங்க. அவங்களோட உடம்பு இந்த ரெண்டு நோய்களோட தாக்குதலை தாக்கு பிடிக்க முடியாமல் கொஞ்சம் கொஞ்சமாக உருகி இல்லாமலேயே போயிடுச்சு. பெத்த பிள்ளை கண்ணு முன்னாடியே கொஞ்சம் கொஞ்சமாக செத்து போகிறத பார்க்கறத விட ஒரு பெற்றோருக்கு கொடுமை என்ன இருக்க முடியும்? இதில் இன்னொரு மிகப்பெரிய சேலஞ்ச் இருக்குது. இந்த குடும்பங்கள் அனுபவித்த சமூக ரீதியான வழி தான். 2011 HIV பற்றின விழிப்புணர்வு ரொம்ப கம்மி. இப்போவும் கூட அது ஒரு தப்பான நோய், ஒழுக்கம் கெட்டவங்களால் மட்டும் வர நோயின்னு பல பேர் நினச்சிட்டு இருந்தாங்க. இந்த விஷயம் ஊருக்குள்ளே பரவ ஆரம்பிச்சதுக்கு அப்புறம், அதாவது குழந்தைங்களுக்கு இன்ஃபெக்ட் ஆனது அப்படிங்கிறது பரவ ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அந்த 32 குடும்பங்களையும் சமூகம் தனியாகவே ஒதுக்கி வச்சுட்டாங்க. பக்கத்து வீட்டுக்காரங்க பேசுறத கூட நிறுத்திட்டாங்க. சொந்தக்காரங்க வீட்டு விசேஷங்களுக்கு கூப்பிடுறதை நிறுத்திட்டாங்க. அந்த குழந்தைகளோட விளையாடிட்டு இருந்த மற்ற குழந்தைகளை அவங்க பெற்றோர்கள் தடுத்தாங்க. ஏய், அவன் வீட்டு பக்கம் போகாத, அவங்க கிட்ட பேசாத அப்படின்னு சொல்லி. இதில் இன்னும் கொடுமை என்னன்னா, பல பள்ளிக்கூடங்கள் இந்த குழந்தைங்களுக்கு அட்மிஷன் கொடுக்கவே மறுத்துட்டாங்க. உங்கள் குழந்தைங்களை சேர்த்துக்கிட்டா மற்ற பெற்றோர்களை பிரச்சனை பண்ணுவாங்கன்னு வெளிப்படையாகவே சொல்லிட்டாங்க. இதோட உச்சமாக ஒரு குழந்தை பள்ளிக்கூடத்தில் தனி பெஞ்சில் உட்காரப்பட்ட கொடுமையும் நடந்திருக்கு. ஒரு சில குடும்பங்கள் இந்த அவமானத்தை தாங்க முடியாமல் அவங்க வாழ்ந்த அந்த ஊரை காலி பண்ணிட்டு யாருக்கும் தெரியாமல் எங்கேயோ கண்காணாத இடத்துக்கு போயிட்டாங்க. ஒரு பக்கம் பெற்றோர்கள் நம்ம என்ன தப்பு பண்ணோம், நமக்கு ஏன் இந்த நிலைமை அப்படின்னு மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸு. குழந்தைகளுக்கோ ஏன் மற்ற குழந்தைங்க என் கூட விளையாட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு இன்னொரு பக்கம் ஸ்ட்ரெஸ்ஸு. எவ்வளோ பெரிய கடுமையான மன உளைச்சல் யோசிச்சு பாருங்க. ஆனால் இந்த எல்லா வழிகளையும் தாண்டி அந்த பெற்றோர்கள் ஒன்று சேர்ந்தாங்க. ஜுனாகத் மாவட்ட தலாசீமியா பெற்றோர் சங்கம்னு ஒரு அமைப்பு உருவாக்குனாங்க. தங்களோட குழந்தைங்களுக்கு நீதி கேட்டு போராட ஆரம்பிச்சாங்க. இது வரைக்கும் தன்னோட குடும்பத்துக்காக மட்டும் வாழ்ந்த அந்த அப்பாவி மனிதர்கள் இப்போ ஒரு பெரிய அநீதிக்கு எதிராக போராட வேண்டிய போராளிகளாக மாறினாங்க.
நம்ம போன அத்தியாயத்திலே பார்த்தோம், குஜராத் ஹைகோர்ட்டு இது ஒரு சுமோட்டோவா எடுத்து இந்த வழக்கு விசாரிக்க ஆரம்பிச்சாங்கன்னு. குஜராத் போலீஸ் முதல் தகவல் அறிக்கை, அதாவது FIR பதிவு பண்ணாங்க. அதில் சிவில் சர்ஜன் டாக்டர் அனில் கான்ஃபரா அவரோட பேர் இருந்தது, ரத்த வங்கி அதிகாரி பேர் இருந்தது. இதெல்லாம் ஏற்கனவே பார்த்தது. இதில் ட்விஸ்ட் என்ன அப்படின்னா, இந்த பிரச்சனைக்கெல்லாம் மையப்புள்ளியாக சந்தேகிக்கப்பட்ட சர்வோதய ரத்த வங்கி உரிமையாளரும் அப்போது பிஜேபி எம்எல்ஏவாக இருந்த மகேந்திர மஷ்ரூமோட பேர் முதல் தகவல் அறிக்கையில் சேர்க்கப்படலை. இது பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சியை கொடுத்தது. ஸோ பெற்றோர்கள், சமூக ஆர்வலர்கள் எல்லாருமே எம்எல்ஏவை கண்டிப்பாக அந்த வழக்கில் சேர்க்கணும், அப்போ தான் உண்மையான நீதி கிடைக்கணும்னு போராட ஆரம்பித்தாங்க. இந்த சமயத்தில் தான் சேட்டன் கோத்தாரி அப்படிங்கிற ஒருத்தர் தகவல் அறியும் உரிமை சட்டம் RTI மூலமாக நிறைய மனுக்களை போட்டு அதுலேருந்து நிறைய தகவலை வாங்கி இந்த வழக்குக்கு ஒரு பெரிய கான்ட்ரிபியூஷன் பண்ணியிருக்காரு. ஒரு பெரிய போராட்டத்துக்கு அப்புறம் 2012 இந்த வழக்கு சிபிஐக்கு மாற்றப்படுது. அவங்க என்ன எதிர்பார்த்தாங்க அப்படின்னா, சிபிஐக்கு வந்தாச்சு, இனி பெரிய தலைகள்லாம் மாட்டோம் அப்படின்னு. பட் ட்விஸ்டே அதுதான். சிபிஐ விசாரிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் வழக்கு இன்னும் மெதுவாக நகர ஆரம்பிச்சது. நிறைய சாட்சிகள் வரல, பல பேர் எனக்கு ஞாபகத்தில் இல்லை, இப்படிலாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இதை விட ஒரு கொடுமை என்னன்னா, ஏற்கனவே வாக்குமூலம் கொடுத்தவங்க கூட என்னை மிரட்டி வாக்குமூலம் வாங்கிட்டாங்கன்னு அந்தர்பல்ட்டி அடித்தாங்க. இதை தவிர ஆதாரமாக கலெக்ட் செய்யப்பட்ட பிளட் பேக்ஸு, ரெக்கார்ட்ஸு, லாக் புக்கு இதெல்லாம் காணாமல் போயிடுச்சு அப்படின்னு வேற சொன்னாங்க. அந்த பிஜேபி எம்எல்ஏ மகேந்திர மஷ்ரூமையும் சிபிஐ விசாரித்தாங்க. பட் அவருக்கு எதிராக போதுமான ஆதாரங்கள் இல்லைன்னு சொல்லி அவரை கைது பண்ணல. இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது national human rights commission NHRC இந்த வழக்கில் தலையிட்டாங்க. அட்லீஸ்ட் பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு குழந்தைக்கும் இடைக்கால நிவாரணமாக 5 லட்ச ரூபாய் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதை தவிர வாழ்நாள் முழுக்க மருத்துவ செலவையும் அரசாங்கமே ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி உத்தரவு போட்டாங்க. இது அந்த ஏழை குடும்பங்களுக்கு ஒரு சின்ன ஆறுதலாக இருந்தது. வருஷங்கள் ஓடிச்சு. 2012, 13, 14 ஆட்சிகள் மாறிச்சு. பட் காட்சிகள் மாறலை. 2017, அதாவது சம்பவம் நடந்து கிட்டத்தட்ட 6 வருஷம் கழிச்சு சிபிஐ கோர்ட்டில் ஒரு இறுதி அறிக்கையை தாக்கல் பண்ணாங்க. அந்த அறிக்கை இந்த வழக்கை முற்றிலுமாக தலைகீழாக புரட்டி போடுது. அந்த அறிக்கையில், ஆமாம், குழந்தைங்க ஹெச்ஐவியால் பாதிக்கப்பட்டது உண்மைதான், ஆனால் அது யாரோட அலட்சியத்தால் நடந்ததுன்னு எங்களால் உறுதியாக சொல்ல முடியல. சர்வோதயா ரத்த வங்கியினாலயா, இல்லை அரசு மருத்துவமனையினாலயா, இல்லை வேற எங்கேயாவது நடந்ததான்னு கண்டுபிடிக்க போதுமான ஆதாரம் இல்லை. அதனால் இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட மருத்துவர்கள், ஊழியர்கள் இவங்க எல்லாத்தையும் விடுவிக்கிறோம் அப்படின்னு சொல்லி வழக்கை முடிச்சு வச்சாங்க. அப்போது அந்த பாதிக்கப்பட்டவங்களோட கண்ணீர், அதுக்கு தான் 5 லட்சம் கொடுத்தாச்சே. கேட்கவே குரூரமாகவும் கொடூரமாகவும் இருக்குல்ல. பட் என்ன பண்ணுறது, அதுதான் கிரவுண்ட் ரியாலிட்டி. ரைட். இந்த வழக்கிலிருந்து நம்ம என்ன கற்றுக்கிட்டோம்? நமக்கு தெரிஞ்ச யாராவது ஒருத்தருக்கு ரத்தம் தேவைப்பட்டால் அந்த ரத்தம் எங்கேருந்து வருது, அது சரியாக பரிசோதிக்கப்பட்டிருக்கா அப்படின்னு கேள்வி கேட்குற உரிமை நமக்கு இருக்குது. பிளட் பேக்கில் இருக்கிற லைசன்ஸ் நம்பர், பரிசோதனை முடிவுகளை சரிபார்க்கணும். அது நம்ம உரிமை, நம்ம கடமை.
முடிஞ்சால் நீங்களும் ரத்த தானம் பண்ணுங்க. உங்களோட ஒரு யூனிட் ரத்தம் ஒரு உயிரை காப்பாற்றும். இந்த மெசேஜோட இந்த இன்சிடென்ட் இங்கே ஸ்டாப் பண்ணிக்கலாம். இந்த இன்சிடென்ட் பற்றி உங்களோட கருத்து என்ன? இதை எப்படி நான் ப்ரெசென்ட் பண்ணியிருக்கேன்? அதையும் கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். மீண்டும் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான இன்சிடெண்ட்டில் சந்திப்போம். அது வரைக்கும் உங்களுடைய உடல் நலத்தையும் மனநலத்தையும் பத்திரமா பார்த்துக்கோங்க.